Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா புஸ்தகம் 52ஆம் அதிகாரம் 1வது வசனம், எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். பாருங்கள், எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை. கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாய் நமக்கு சொல்லுகிற ஒரு முக்கியமான சத்தியம் என்ன தெரியுமா? நீ எழும்ப வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இந்த காலை வேளை இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்களை கர்த்தர் எழும்ப பண்ண வேண்டும் என்று விரும்புகிறார். எதை விட்டு எழும்ப வேண்டும்? சில பேருடைய வாழ்க்கையில அவர்கள் பிரச்சனைகளில் இருந்து எழும்ப முடியாமல் இருக்கிறார்கள். சில பேருடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு தடைகளில் இருந்து, ஏதோ ஒரு சிறையிருப்பில் இருந்து அவர்கள் எழும்ப முடியாமல் இருக்கிறார்கள். இன்றைக்கு சீயோனுக்கு மட்டுமல்ல, நமக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். உங்களுடைய வல்லமையை நீங்க தரித்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆங்கிலத்தில் இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, வேக் அப், வேக் அப். அப்படி என்றால் விழித்திரு என்கிற ஒரு வார்த்தை. இந்த நாளிலே உங்களை கர்த்தர் எழும்ப பண்ண வேண்டும் என்று விரும்புகிறார். நீங்கள் எழும்பும் பொழுது, உங்கள் வல்லமையை தரித்து கொள்ளும் பொழுது, உங்களுக்கு முன்பதாய் இருக்கிற எந்த சத்துருக்களும் உங்களை மேற்கொள்ள முடியாது. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்ப நினைத்த எல்லா அசீரிய வல்லமைகளும் அவர்களை தொட முடியாது. இந்த நாட்களிலே, இந்த நாளில் நீங்க சொல்ல வேண்டும், ஆண்டவரே நான் எழும்புவேன். எந்த சூழ்நிலை வந்தாலும் நான் எழும்புவேன். நான் ஒரே இடத்துல உட்கார்ந்திருக்க மாட்டேன். சில நேரத்தில் பாருங்களேன், சிலருடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும் பொழுது அதை விட்டு அவங்களால எழும்பவே முடியாது, அதிலேயே உட்கார்ந்திருப்பார்கள். இன்றைக்கு தேவன் உங்களுக்கு இந்த வார்த்தையின் மூலமாய் சொல்லுகிற சத்தியம் என்ன தெரியுமா? எழும்பு எழும்பு. 2 முறை சொல்லுகிறார். ஏன் தெரியுமா? உன் வல்லமையை தரித்துக்கொள். நீ வல்லமையா எழும்ப வேண்டும். நீ ஜெபிக்கிறவன், நீ எழும்பு, உன்னால முடியும். நீ எழும்பினால், நீ உன் வல்லமையை தரித்து கொள்ளும் பொழுது இதுவரைக்கும் இல்லாத பெரிய மாற்றத்தை காண முடியும். எல்லா சூழ்நிலைகளை விட்டு எழும்புங்கள். அடுத்த வசனம் சொல்லுகிறது, தூசியை உதறிவிட்டு எழும்புங்கள். இந்த நாட்களில் எந்தெந்த காரியங்கள் எழும்ப முடியாதபடி தடையாய் இருக்கிறதோ, இயேசுவின் நாமத்தில் அந்த தடையை ஆண்டவர் இந்த காலை வேளையில மாற்றி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் எழும்ப பண்ணுவார். ஊழியத்தை எழும்ப பண்ணுவார். நீங்கள் நிச்சயமாய் எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் கிருபை தருவார். அந்த வல்லமையை தரித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து எழும்ப பண்ணி உம்முடைய வல்லமையை தரித்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.